நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய 600க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, குரு தருகின்ற ஹம்ச யோகம் இந்த லக்னங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை தருகின்றது என்ற தலைப்பில் இந்த வீடியோவை பார்க்கலாங்க. பொதுவாகவே குரு பகவான் தருகின்ற ஹம்ச யோகம், குரு என்னென்னலாம் தர விதிக்கப்பட்டிருக்கின்றார், குருவை நம்ம என்னென்னு சொல்கிறோம், தனக்காரகன், புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா குரு பகவான். ஒரு ஜாதகத்தில் குரு பலமாக இருக்கின்றாலே நல்ல புத்திரர்கள் அவங்களுக்கு கிடைப்பாங்க, நல்ல குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கும், நல்ல தன வருவாய் தொடர்ச்சியாக அவங்களுக்கு நீடித்த நிலைத்த ஒரு தன வருவாய் கிடைத்து கொண்டே இருக்கும். இதுதான் குரு பகவான். பொதுவாகவே இயற்கை சுபருங்க. எந்த நிலையிலுமே குருன்னு சொன்னாலே நல்ல நெறி, நல்ல நடத்தை, பிறருக்கு தம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம், நல்ல கௌரவமாக வாழ நினைக்கிறது, தன்னை பற்றி பிறர் நல்ல அபிப்பிராயம் கொள்ளக்கூடிய அளவில் வாழக்கூடிய தன்மை, மனதளவில் கூட பிறருக்கு துரோகம் செய்யக்கூடும், துரோகம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இல்லாதவங்க, இது போன்ற அமைப்பெல்லாம் ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் வலுத்திருந்தா இந்த அமைப்பெல்லாம் தருவார் என்று சொல்லலாம். அதுவும் லக்னத்தோட குரு தொடர்பு கொண்டா நிச்சயமாக அந்த அமைப்பை வலிமையாகவே தருவார், நல்ல எண்ணங்களை ரொம்ப ரொம்ப மிகைப்படுத்தியே தருவார் என்று சொல்லலாங்க. அப்போ இந்த குரு பகவான் தரக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தில் பஞ்சமகா புருஷ யோகத்தில் இந்த ஹம்ச யோகத்தை நம்ம சொல்லுவோம். இந்த ஹம்ச யோகம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கும்போது எந்த நிலையிலும் இந்த குருவின் காரகத்துவம் மேலோங்கியே காணப்படும் என்று சொல்லலாம். குரு தரக்கூடிய அனைத்து காரகத்துவங்களும் சற்று வலுத்து மேலோங்கி காணப்படும் என்று சொல்லலாங்க. அந்த அமைப்புல இது எந்தெந்த லக்னங்களுக்கெல்லாம் பெரிய ராஜயோகத்தை தருகின்றது, எந்தெந்த லக்னங்களுக்கு சுமாரான அமைப்பாக இருக்கின்றது அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இந்த சர லக்னங்களுக்கு பெரிய ஒரு வளர்ச்சியை தருதுங்க. சர லக்னங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பு ஏற்படுது. அதே போல உபய லக்னங்களுக்கு இது ஒரு நல்ல தன்மை தருகின்றது. ஸ்திர லக்னங்களுக்கு இது சாதாரண பலனை தான் தருதுங்க. அப்போ இது என்ன சார், குரு தரக்கூடிய ஹம்ச யோகம்னா என்ன அப்படின்னா, குரு அதாவது கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய அமைப்பு, லக்ன கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு தரக்கூடிய ஹம்ச யோகம். இந்த ஹம்ச யோகம் இருக்கக்கூடியவங்க குருவின் காரகத்துவத்தில் பெரிதாக பிழைக்கக்கூடிய அமைப்பும் அதன் வாயிலாக நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பும் ஏற்படும் என்று சொல்லலாம். குருவின் காரகத்துவம்னா என்னன்னு நம்ம சொல்றோம். அதாவது சொல்லிக் கொடுத்தல், வங்கித்துறை, பணம் புழங்கக்கூடிய தொழில்கள், நிதித்துறை, நீதித்துறை, இது போன்ற விஷயங்கள்லாம் இந்த குருவின் காரகத்துவத்தில் அமையுங்க. அதாவது எல்லாமே மஞ்சள் நிற பொருட்கள், புரோகிதம், அதே மாதிரி நல்ல சாஸ்திர ஞானம்னு சொல்லக்கூடிய அமைப்பு, இது போன்ற விஷயங்கள்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பகவான் தரக்கூடிய இந்த ஹம்ச யோகத்தால் ஏற்படுகின்றது என்று சொல்லலாம். இதில் சரலக்னம் அப்படின்னு பார்க்கும்போது மேஷ லக்னம், மேஷம், கடகம், துலாம், மகரம், இது போன்ற லக்னங்கள் சரலக்னங்கள்னு சொல்லுவோம். அப்போ இந்த லக்னத்திற்கு இவர் கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்து ஒரு அற்புதமான யோகத்தை தருகின்றார் என்று சொல்லலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல கடகத்தில் குரு உச்சம் பெற்று அமர்கின்றார். கடகத்தில் 4ஆம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்து இந்த ஹம்ச யோகத்தை வாரி வழங்குகின்றார். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே ஒரு யோகம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் அந்த தசை நடைமுறையிலே வர வேண்டும் என்ற அமைப்பு முக்கியம். அதே போல அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய அளவில் லக்னம், லக்ன அதிபதி நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கும் நீங்கள் வந்துடணும். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடக லக்னம். கடக லக்னத்திற்கு லக்ன கேந்திரத்திலே குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்து இந்த யோகத்தை வழங்குகின்றார். அப்போ லக்னத்தில் அமர்ந்த குரு பகவான் 7ஆம் இடத்தை, மனைவி ஸ்தானத்தை, கணவன் ஸ்தானத்தை தொடர்பு கொள்ளும்போது அதன் வாயிலாக கணவன் மனைவி ரீதியான விஷயங்களில் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் நல்ல ஒரு ஒற்றுமையையும் அவர் கொடுப்பார் என்று சொல்லலாங்க. அது நல்ல ஒரு கூட்டாளி கொடுப்பார், நல்ல ஒரு பங்குதாரரை கொடுப்பார், இது போன்ற விஷயங்கள்லாம் தருவார். அதே போல் நீங்கள் துலாம் லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா துலாம் லக்னத்திற்கு அவர் 3க்கும் 6 குடையராக வருகின்றார். இருப்பினும் அவர் எங்கே 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் அவர் உச்சம் பெறுகின்றார். அப்ப அந்த இடத்துல உச்சம் பெற்று எங்க பார்க்கிறாரு? 6ஆம் இடத்தை வலுப்படுத்துகின்றாரு. அப்ப கடன் வம்பு வழக்கு நோய் ஏற்படுத்துவார்னா அப்படி கிடையாது. 6ஆம் இடத்தோடு அவர் தொடர்பு கொண்டாலும் லக்னாவுடைய பலத்தை பொறுத்து அந்த கடனை சுப கடனாக கொடுத்து அதன் வாயிலாக முன்னேற்றத்தை கொடுப்பார். ஏன்னா 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் அவர் உச்சம் பெறுகின்றார் என்ற அமைப்பிலையும் இந்த இடத்துல ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மை வரும். இந்த இடத்துல லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய துலாம் லக்னத்துக்கு அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் பலமாக இருக்க வேண்டும், பலம் இழக்கக்கூடாதுங்கிற பாயிண்ட் வரணும். அதுக்கடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்திற்கு இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எதுக்கு வராரு? அவர் வந்து 12 கூடியவராக வராரு, 3ஆம் அதிபதியாக வராரு. 7ஆம் இடத்துல களத்திர ஸ்தானத்திலே உச்சம் பெறுகின்றார், நல்ல களத்திரத்தை கொடுப்பார்.
லக்னத்தை தொடர்பு கொள்வார். 7ஆம் இடத்துல உச்சம் பெற்ற குரு லக்னத்தை பார்த்து பிறகு உச்ச குருனுடைய பார்வையில் லக்னம் இருக்கும்போது லக்னம் மிகப்பெரிய அளவில் பிரகாசம் அடைகின்றன என்ற அமைப்பு அங்கே வந்துருதுங்க. இது வந்து சரலக்னங்களுக்கு பெரிய ஒரு யோகத்தை தருகின்றது என்று சொல்லலாங்க. ஸ்திரலக்னத்தை பொறுத்த வரைக்கும் அது போன்ற அமைப்பு இல்லை. சிரலக்னத்திற்கு ஸ்தானபலத்திற்கு மாற்றான திக்பலம் என்ற அமைப்புல மட்டுமே அந்த யோகத்தை அவர் தருவார். எந்த லக்னத்தில் இருந்தாலும் அவர் திக்பலம் தான். அதில் ஸ்திர லக்னங்களுக்கு திக்பலம் என்ற அமைப்பு தான் அவர் தருவார். உபய லக்னங்களுக்கு நேர் 7ஆம் இடம், உதாரணத்திற்கு தனுசு லக்னம், தனுசு லக்னத்திற்கு லக்னத்திலேயே குரு ஆட்சி, அதாவது மூலத்திரிகோணம் என்ற அமைப்பில் நன்மைகளை தரக்கூடியவராக இருக்கார். ஏன்னா லக்னத்தில் அவர் ஆட்சி பெற்று அமரும்போது எங்கே பார்க்குறாரு? 7ஆம் இடம் நல்ல ஒரு கணவன் மனைவி இது போன்ற விஷயங்களில் நல்ல ஒரு வளர்ச்சியையும் கூட்டாளி விஷயங்களையும் வியாபாரத்திலையும் ஒரு நல்ல மாற்றம் தருகின்றார். ஏன்னா லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு எங்கெங்கெல்லாம் தொடர்பு கொள்வார்? 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் இது போன்ற இடங்களை அவர் வலுப்படுத்துகின்றார் என்ற பாயிண்ட்ல தனுசு லக்னத்திற்கு அற்புதமான பலன்களை வழங்குகின்றார்னு சொல்லலாம். அதே போல மீன லக்னம், மீன லக்னத்திற்கும் லக்னத்திலேயே அவர் ஆட்சி பெற்று அமர்வது என்பதும் ஒரு நல்ல அமைப்பு. 7ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் இது போன்ற இடத்தை பலப்படுத்துகின்றார், லக்னத்தை பிரகாசப்படுத்துகின்றார் என்ற அமைப்புல வரும். அப்ப இந்த லக்னங்களுக்கு சிறப்பான அமைப்பு தருகின்றார். மிதுன கன்னி லக்னங்களுக்கு ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். எதனால் அப்படின்னா அவரே ஏழாம் அதிபதியாக வராரு, அவரே பாதகாதிபதியாக வருகின்றார். மிதுன லக்னத்திற்கு நேர் 7ஆம் இடத்திலே அமரக்கூடிய அந்த குரு பகவான் என்ன செய்கிறாரு அப்படின்னா அந்த களத்திர ரீதியான விஷயங்களையும் நன்மைகளை தராரு. அதே இடத்துல அந்த இடத்துல பாதகஸ்தானமாக வந்துடுது இல்லை. இந்த இடத்துல தான் என்ன பாயிண்ட் வரணும் அப்படின்னா அந்த குரு பகவான் ஆட்சி பெற்ற அந்த குரு வக்ரம் பெற்றால் அப்போ அந்த பாதகம் நிகழாது. ஆட்சி பெற்ற அந்த குரு சிறிதளவேனும் பாவகரனுடைய தொடர்பை பெற்றால், பாவகனுடைய தொடர்பு என்ன சார்? ஒரு கேதுவோடு இணைந்திருக்கின்றார், ராகுவோடு டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக இணையாமல் விலகி இருக்கின்றார். ஒரு சனியின் பார்வை சிறிதளவு, அதாவது ரொம்ப மிக நெருக்கமாக சனியுடைய பார்வை பெற்றார்னா 7ஆம் இடத்துடைய தன்மை அவர், 7ஆம் அதிபதியுடைய தன்மை அவர் கெடுப்பார். அப்ப கேந்திராதிபத்திய தோஷம் என்பது அவர் வந்து பாதகாதிபத்தியம் பிளஸ் கேந்திராதிபத்தியம் அனைத்துமே அங்கே வரும். அங்கே சிறிதளவு பாவகரத்தினுடைய தொடர்பில் அவர் வரும்போது அந்த இடத்துல கேந்திராதிபத்திய தோஷம் செயல்படாதுங்கிற பாயிண்ட் வந்துடும். அந்த இடத்துல அந்த குருவே வக்ரம் பெற்றிருக்கின்றார், ஒரு சனியோடு டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக இல்லாமல் விலகி இணைந்திருக்கின்றார், ராகுவோடு மிக நெருக்கமாக இல்லாமல் விலகி இணைந்திருக்கிறார், கேதுவோடு மிக நெருக்கமாக இணைந்தாலும் நல்லதுதான். கேதுவோடு மிக நெருக்கமாக குரு இணைந்தால் கேள யோகம் என்கின்ற கோடீஸ்வர யோகத்தை, அந்த ஒரு அற்புதமான யோகத்தை தருவார் என்ற அமைப்புல இந்த இடத்துல மிதுன கன்னி லக்னங்களுக்கு 7ஆம் இடத்திலே தனித்து குரு அமராமல் அவர் வக்ரம் பெற்று அமர்வதும் இது போன்ற பாவர தொடர்பை சிறிதளவு பெறுவது என்பதும் இந்த இடத்துல கேந்திராதி தோஷமோ பாதகாதிபத்தியமோ செயல்படாது என்ற அமைப்புல வந்துடலாங்க. அப்ப இந்த குரு தரக்கூடிய இந்த ஹம்ச யோகம் சரலக்னங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும், உபயலக்னங்களுக்கு 80% வரைக்கும் வளர்ச்சியையும், ஸ்திர லக்னங்களுக்கு திக்பலத்தின் வாயிலாக ஒரு 50% ஒரு பலத்தையும் அவர் தருகின்றார் என்று சொல்லலாம். இது போன்ற யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்க. அதற்கான தசை எதுவும் நடைமுறையில் வருதா என்று பாருங்க.
அப்போ அந்த அமைப்பு வரும்போது கண்டிப்பாக குருவின் காரகத்துவத்தில் பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய அமைப்பை ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் நம்ம முன்னேற்றம். ஏன்னா குருனா ஆன்மீக கிரகம், குருனா நன்னெறி நல்ல நடத்தை உள்ள கிரகம். அப்போ ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் பெரிய ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய கிரகமாகவும் இந்த குரு பகவான் இருக்கின்றார் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.